ஓனர் பப்பாளி பழம் மூஞ்சி எங்க போனானே தெரியல. பசி எடுக்குது, நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம். இவன் நம்ப முடியாது.
எல்லாம் போச்சாச்சு. ஃபோன் வேற வருது. ஆ சித்தி நல்லா இருக்கீங்களா? ஆ தம்பிக்கு ஒரு வரன் வந்தது, முடிச்சிட்டோம் நல்லபடியா. பிப்ரவரி 30ஆம் தேதி தான் கல்யாணம் வச்சிருக்கேன். எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும். எல்லாருக்குமே பிரியாணி தான் ஆர்டர் பண்ணிருக்கோம். பிரியாணி தான். ஆமா, மட்டன் பிரியாணி. ஆமா ஆமா, கண்டிப்பா பிப்ரவரி 30 ஞாபகமா வந்துருங்க. சரிங்க சித்தி, சரிங்க சித்தி. டேய், எப்ப பார்த்தாலும் போனு, இங்க வாடா.
என்னக்கா சும்மா தொல்லை பண்ணிக்கிற?
டேய், அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கின்னு ரீல்ஸ் பண்ணின்னு இருக்கிற.
ஏக்கா நான் ரீல்ஸ் எல்லாம் பண்ணல, எங்க ஆளு கூட பேசியிருந்தேன்.
என்னது உங்க ஆள் கூட பேசி நிந்தியா? டேய், கல்யாண வேலை ஏகப்பட்டது இருக்குது, வா கடைக்கு போலாம்.
ஏக்கா அதுக்கு தான் மேரேஜ் புரோக்கர் இருக்கிறான்ல, காசு அவன் கையில குத்தா எல்லாத்தையும் அவன் பாத்துக்க போறான். நீ ஏன்க்கா எல்லாத்தையும் ஈர்த்து போட்டு செஞ்சுங்கிற?
ஏண்டா 2 லட்சம் 3 லட்சம்ட்டு புரோக்கர்ட்ட குத்தனிச்சுக்கோ, நம்மளுக்கு தான் நஷ்டம் ஆகும். நம்மளா பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளா வாங்கினாதான் நம்மளுக்கு லாபம் தெரியுமா?
ஏக்கா உனக்கு காசு மிச்சம் பத்துறதுக்கு நான் சூப்பர் ஐடியா வச்சுங்கிறேன் தெரியுமா?
என்னடா கல்யாணத்துக்காக எதனா பணம் கிணம் சேமிச்சு வச்சிருக்கியா என்ன?
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நானே எல்லாருக்கும் நம்ம சொந்தக்காரருக்கெல்லாம் வாட்ஸ்அப்லயே வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன், எனக்கு கல்யாணம் கல்யாணம்ன்ட்டு.
ஏண்டா உனக்கு கொஞ்ச நேரம் விவஸ்தை இருக்காடா? பத்திரிக்கைய அடிச்சு சொந்தக்காரங்களுக்கு வீடு வீடா எடுத்துன்னு போய் கொடுக்கணும், அதுதான் முறை. அப்பதான் அவங்களும் நம்மளுக்கு செய்முறை நம்ம செஞ்சதெல்லாம் திருப்பி எடுத்து செய்வாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ஏக்கா அப்போ நம்ம சொந்தக்காரங்களாம் பிச்சைக்கார பசங்களா? பஸ்ஸு கூட காசு இல்லாத வைக்கிறான், நாங்கள் பிச்சைக்கார பசங்க.
ஏண்டா மூளை கெட்டவனே, வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சுனா ரிப்ளை அவங்க வாழ்த்து மெசேஜ் அனுப்பிச்சு விடுவாங்களா? நம்ம கொடுத்த மொய் பணத்தை எப்படி ரிப்ளை வாங்குறது?
எது ரீப்ளேயா? ஏக்கா அது ரிட்டர்னு, அது கூட தெரியாதுங்கிறேன் அறிவு கேட்டாக்கா.
அதான் நீ தம்பி ஆகிற, நான் அக்காவா இருக்கேன். ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதில்ல, நம்ம ரெண்டு பேரும் இழைச்சதில்ல.
சரி சரி பேசி டைமை வேஸ்ட் பண்ணாத, வா போயிட்டு கல்யாணத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரலாம் கடைக்கு போய்.
சரி சரி, மழை வேற வருது, சீக்கிரமா போயிட்டு வந்துடலாம்.
ஆ ஏக்கா நந்து நந்து காலே வலிக்குதுக்கா.
டேய், பொண்ணு வீட்டுல சொல்லி பைக் வாங்கி தர சொல்றேன்டா.
பைக்கெல்லாம் வேணாம், காரா வாங்கி தர சொல்லு. பைக்கெல்லாம் எங்க ஏமா தூரம் ஓட்டுறது, காரா இருந்தா சொகுசா ஏற்றி போட்டுன்னு போகலாம்.
ஆமா ஆமா, உன் அழகுக்கு காரே தரலாம், வா சொல்றேன் பொண்ணு வீட்டுல.
அம்மா, இந்த பாத்ரூம் வரவும் மாட்டுது. நேற்று பரோட்டா துண்டுட்டேன், சுத்தமா பாத்ரூம் வர மாட்டேப்பா. எப்பா முடிஞ்சுதுடா. பாத்ரூம் போன வந்தா கண்ணு நல்லா தெரியுது. வீட்டுக்கு போய் கழிக்க வேண்டியதான், வேற வழி கிடையாது. ஏப்பா ஏம்மா, நேற்று 4 பரோட்டா துணது, 4 நாளா பாத்ரூம் வரலையடா. இந்த திருட்டு பையன் கைப்புள்ளைய ஆளே காணோம். எங்கடா போய் நம்மளை கோத்து விட்டுறனா நல்லா மொத்து மொத்துன்னு மொத்துறானுங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. இதுல பத்தாவது வரைக்கும் பரோட்டா துண்டு பாத்ரூம் வரல. என்ன பண்றது, என் தலையெழுத்து. அவனை எங்கன்னா தேடி பார்ப்போம்.
மாடு அனாமுத்தா பத்துனுக்குதே, இது எப்படி திருடுறது? அழகா தூக்கின்னு போயிடலாமோ? ஐயோயோ, நம்மகிட்ட அவ்வளோ தெம்பு இல்லை. பட்டாசோட ஆளையே காணுமே. அவனுக்கு ஏதாவது ஃபோன் ஏதாவது பண்ணி பார்க்கலாமா?
எப்பா 2-3 தெரு தேட்டோம், இன்னும் ஆளே காணுமே. அந்த கோமதி வீட்டான இருப்பான்னு பார்த்தேன், அங்கேயும் இல்ல. டேய் இங்க என்னடா பண்ற?
என்ன பண்ணிக்கிறியா? கைதை கேட்டா குடிசேவரு.
ஓ அதான் கரெக்டா குட்டி சவுத்தாண்டையே உட்காந்துட்டு இருக்கியா?
அடா பைத்தியக்காரா, ஒரு பேச்சுக்கு சொன்ன இந்த மாட்டை எப்படி தூக்கலான்னு பிளான் பண்ணிக்கிறடா.
என்னது மாட்டை தூக்கலான்னு பிளான் பண்ணியா? டேய் மாடு என்னடா கல்லா செங்கலா தூக்கிறதுக்கு? மாடு 200-300 கிலோ இருக்கும்டா, அதை எப்படா தூக்க முடியும்?
நீ சொல்றது காட்டுதான், அதான் மணி நேரம் யோசிச்சு இருந்தேன்.
என்னது யோசிச்சிந்தியா? டேய் அது யோசிச்சிந்தியாடா, அது கூட உன்னால தெளிவா சொல்ல முடியல. உன்னை வச்சு நான் என்ன பண்றதுனே தெரியல, மண்டை வலிக்குதுடா. மாடை தூக்கிறதுக்கு பதிலா உன் பின்னாடி ஒரு கேட் இருக்கே, அதை வேணா நம்ம 2 பேரும் தூக்கிட்டு போய் கைலாங்கல்ல போட்டு நல்லா லம்பா காசு பார்த்துட்டு கிளம்பிடுவோமா?
டேய், இது கூட நல்ல யோசனை தான்டா. அதுக்கு தான் உன்னை என் கூட வச்சுன்னுக்கிறேன்.
என்னென்ன கதை சொல்ற பாரு. இதுக்கு முன்னாடி 2 ஆன்டிய கூட வச்சிருந்த, அது தெரியல உனக்கு. இப்ப என்ன வச்சுட்டு இருக்கியா? காரியம் ஆகும்னா நீ காலையும் பிடிப்ப கழுத்தையும் பிடிப்ப, பயங்கர உஷார் நீ.
எப்படி கண்டுபிடிச்சா அப்புறம் முட்டைகோசு மூக்கன் உஷாராகிறானே. இவனை எங்கேயாவது கூட்டு போய் மாட்டை விட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடணுமே.
டே முருங்கா மூக்கா, இந்த கேட்டெல்லாம் தூக்க முடியாது, காங்கிரீட் போட்டு பூசி வச்சிருக்காங்க. இங்கெல்லாம் இருந்தா ஒண்ணுமே கிடைக்காது. வா அந்த சைடு போய் மெயின் ரோட்டுக்காக ஏதாவது கடைக்கு தான் பார்ப்போம்.
நீ சொல்றது கரெக்டு தான்டா, வாடா.
எம்மான் தொலைவு தான் நானும் நான் உன்னை கூட்டுன்னு சுத்த வேண்டியதா இருக்கு. மெயின் ரோடு வந்துச்சுடா, இதுக்கு மேலதான் நம்ம உஷாரா இருக்கணும்.
சரி வா. கடை எந்த பக்கம் அதிகமா இருக்கும்?
ஏய் கடை மெயின் ரோடு வந்தாலே நிறைய கடைகள் தானே இருக்கும், ஏதாவது ஒரு கடையில உள்ள பூந்துட வேண்டியதான்.
டேய், இங்க ஒரு பெயிண்ட் டப்பா கிடையாது, பார்க்கலாமா?
டேய் இங்கெல்லாம் போற எவ்வளவு பெயிண்ட் டப்பா இருக்கு, கடை ஓப்பன்ல இருக்கு, திருநா அடி பொழந்து கட்டுவானுங்க. நம்ம இல்ல போலீஸ் வீட்டுலாம் நம்மளால அடி வாங்க முடியாதுப்பா.
டேய் மாப்பிளா, என்னடா ஒண்ணுமே மாட்டல.
எனக்கும் அதான் என்ன ஒன்றும் புரியல.
டேய் மாப்பிளா, ஏய் அங்க பாடுறா, ஒரு இந்திக்காரன் கடை மாதிரி இருக்குதுடா, சேரு கடா.
ஆஹா டேய் ராஜா, யார் முகத்துல முழிச்சனே தெரியல, எவனுமே இல்ல. இந்த பாரு, நம்ம அடிச்சா திருப்பி அடிக்காத ஒரே ஆளு இந்திக்காரனுங்க தான். நம்மளுக்கு ஏத்த கடை இதுதான்.
டேய் அசல்தான் சொல்ல, இந்திக்காரன் கோயம்புத்தூர்ல ஓட விட்டான் பாத்தியா நம்ம பசங்களா.
இன்னைக்கு இந்த கடையில தான் ஆட்டையை போடணும். டேய் இப்போ நான் ஓட விடுறேன் பாரு அவனை, வா நான் பாத்துக்கிறேன்.
வண்டிடா.
டேய் வண்டி தான்டா, வாடா. பார்த்து சின்ன யானையில அடிபட்டுற போற, வா. இந்திக்காரன் தான்.
ஏய் வந்துடும், பைக்கடா வந்துடும்.
ஆஹா டே டே டேய் எப்பா எவ்வளவு சேர் பாடுறா. எப்படியோ இதை போட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு 50,000 ரூபாய் தேரும்.
ஆ
ஒரு வாரம் இல்ல 2 வாரம் வச்சு ஓட்டலாம். Super super. ஐயோ சேர்லாம் புது புது சேர.
சரியா,
ஏய் ஏதாவது கல்யாணத்துக்கு எதனா போட்டுடலாமாடா மொத்த சேரையா?
யாருமே இல்லடா.
டேய் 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 பட்டாசா, சுத்தி முத்தி பார்த்தா எவனையும் ஆளையும் காணோம். இந்த நிமிஷத்துல இருந்து நான் ஓனரு, நீ லேபர்.
டேய், எப்ப பார்த்தாலும் நீ ஓனரா இருக்க, நான் லேபரா இருக்கேன், என்னடா பண்றது? சரி, ஏதோ ஒண்ணு இருந்து தொலை. இந்த சேர்ல உட்காரு.
ஆ ஆ
எவனா வந்தான்னு வச்சுக்கோ, இந்த சேரை மொத்தமா கட்டி விட்டு ஒரு 50,000 ரூபான்றது 30,000 ரூபாய் வந்தா கூட வாங்கிக்கிறேன், கிளம்பிடும்.
ஆ ஆ
டேய், தண்ணியில எடுத்து மேல அடிக்கிற
ஏய் பின்ன ஓனர் பின்ன கம்னரா.
ஓனரா?
ஏய்
டேய், நீ எவ்வளவு பெரிய பிச்சைக்கார பையன்னு எனக்கு தெரியும்.
இப்ப இதுல இருந்து இந்தியார் மாதிரி பாரு. அரே பையா, சேல்ஸ் பண்ணு, கத்தி சேல் பண்ணு.
ஐயோ பையா, கித்னா சேர் பையா?
ஆ
லாட் 100 சேர்னா?
அந்த சேர் 10 ரூபி 10 ரூபி ஏதோ சொல்லி வைடா போடா.
ஏ பையா, சேர் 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 குவாலிட்டி, அச்சா குவாலிட்டி, சேர் சேர், சோட்டா சேர், படா சேர், சேர் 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 சேர்.
என்னடா ஒருத்தோட திரும்பி பார்க்க மாறான்.
டேய், சேர்னா திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னா நம்ம டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம், சேர் தானே விற்கிறோம், வெயிட் பண்ணு.
இந்த மட்டும் வக்கனையா பேசி விற்காத ஒரு சேர.
டேய் நில்றா, இங்க பாரு, ரெண்டு பேரும் பயங்கரமான ஆளா இருக்கானுங்க. இவங்க கிட்ட கட்டி விடுவோமா?
ஆமாண்டா கூப்பிடுறா.
புருஷன் பொண்டாட்டியா இல்ல அக்கா தங்கச்சியான்னு தெரியலையே.
ஏய் அக்கா தங்க ரெண்டு ஒரு ஏன்டா அப்படிங்கிற?
ஏ சாரி சாரிடா, அக்கா தம்பின்னு நினைக்கிறேன். சரி சரி ஏக்கா இங்க வாங்கக்கா.
ஆ சரி வர சொல்லு, கூப்பிடு. வணக்கம் மேடம்.
டேய் யாரா அவனுங்க நம்மள கூப்பிடுறானுங்க? வா போய் என்னன்னு கேப்போம்.
மேடம் சேர் சேல்ஸ் ஹோ கயா மேடம்.
தம்பி என்னப்பா வேணும் உங்களுக்கு?
லூசு மேடம், தோ chair 700 rupees, best price 600 rupees we are given.
ஏய் பையா, கஸ்டமர் லூசுன்னு திட்டாத, ஓடுறா போது.
No madam, sorry madam, தோ சேர் 600 rupees best price, அச்சா quality madam. தோ chair full chair 600 rupees.
டேய் முக்காலி முக்கா, யார வந்து லூசுன்ற? என் ஊர்ல வந்து எங்களையே சொல்லுவியா? அதெல்லாம் உன் ஊர்ல வச்சுக்கோ.
அரே மேடம் டென்ஷன் ஆகாதீங்க, பையன் தெரியாம சொல்லிட்டா. Sorry madam.
Sorry madam, sorry madam, மன்னிச்சுக்கோங்க. சேர் மொத்த சேரையே கொடுக்குறோம் மேடம், ஒரு 50,000 ருபீஸ் கொடுங்க போதும்.
50,000 ரூபாவா? என்னடா
ஏக்கா, இந்த சேரெல்லாம் காலாங்கல்ல போட்டா கூட 5000 ரூபாய் தேராதுக்கா, 50,000 ரூபான்றானுக்கா.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்ம போலாம். எங்களுக்கு வேணாம், நாங்க போறோம்.
எங்களுக்கு சேர் வேணாம், நீ சேர் யாருக்கிட்ட வச்சுக்கோ.
மேடம் நில்லுங்க மேடம், நில்லுங்க, கோவப்படாதீங்க.
ஆமா வாடா போலாம்.
ஒரு 5000 ரூபாய்ன்றது 10,000 ரூபாய் கொடுங்க, நான் மொத்த சேரையும் கொடுத்துட்றோம்
நாங்க டெல்லி போய் சேரணும், நாளைக்குள்ள போயிடணும் ஃபிளைட் ஏறி.
அக்கா, தாராளமா வாங்கலாம்க்கா. 5000 ரூபான்றது 10,000 ரூபாய் கொடுத்து கூட வாங்கலாம். ஆனா 50,000.
மேடம். அச்சா குவாலிட்டி மேடம், ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் பிரைஸ் 10,000 ரூபாய் கொடுங்க
அப்பா
மேடம். எங்களுக்கு ஃபிளைட்டுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்பிய வச்சு மொத்த சேரையும் ஏத்தி
ஏய் வாடா, ஓன வந்து அப்புறம் ஓடிடலாம் வாடா.
ஏக்கா, என்னக்கா தலை தெறிக்க ஓடுறானுக்கா?
டேய் ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுல, 10 கிலோமீட்டர் போக தேவையில்ல ஏர்போர்ட்டுக்கு, அதான் ஓடுறாங்க. சரி போட்டோம், நம்ம வண்டி எடுத்து வச்சு எடுத்துட்டு போலாம் சேரலாம் வா.
சரிக்கா.
விலை கம்மியா இருக்கேன்னு ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்துல இடம் வாங்கி போட்டு வீடு கட்டினேன். கட்சியில பார்த்தோன்னா இந்த 2 கிலோமீட்டர் நடந்து நடந்து உடம்பு குறைஞ்சி போச்சு. கடையில வேற 2 கஸ்டமர் நின்னுக்கிறாங்க. இன்னைக்கு வேலை இல்லையேன்னு பார்த்தேன். ஏதோ இன்னைக்காச்சும் 2 கஸ்டமர் அட்டன் பண்ணி, அம்மா வாங்க வாங்க, என்ன சேர் வேணாலும் பார்த்து எடுத்துங்க. குழந்தை உட்கார்ற சேர்ல இருந்து குப்பை தொட்டியில இருந்து பெரியவங்க உட்கார்ற வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குங்க. எது வேணாலும் வாங்கிக்கோங்க. நல்ல கம்மி ரேட்ல உங்களை பார்த்து நான் தரேன். எடுங்க எடுங்க தம்பி, எடுப்பா.
என்னடா பாருங்க பாருங்கன்றாரு.
ஏக்கா, நம்ம பேச வேண்டிய டைலாக்லாம் இந்த ஆளு பேசி நிக்கிறாப்பல.
என்னடா இவன் கடை ஓனர் மாதிரி பேசுறான்.
தெரியலையே என்னன்னு கேப்போம்.
எந்த சேர்மா பிடிச்சிருக்கு? ஒரு குவாலிட்டி வந்து 1000 ரூபாய்மா, இன்னொரு குவாலிட்டி வந்து 650 ரூபாய். முன்ன பின்ன 150 பார்த்து குறைச்சிக்கலாம். எந்த சேர் வேணுமா, எத்தனை ஜோடி வேணுமா எடுங்கம்மா.
என்ன இந்த ஆளு நான் லூசா? என்ன 10,000 ரூபாய் கொடுத்து மொத்த சேரையும் நம்ம வாங்கிட்டோம். இந்த ஆளுனாவோ சேர் அவுத்து மாரியும் 50-100 குறைச்சி தர மாதிரி பேசி நிக்கிறாரு. ஒண்ணுமே புரியலக்கா.
ஏன்பா இந்த சேர் மொத்தத்தையும் நாங்க 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டோம். இந்த கடைக்கு ஓனரே நாங்க தான்.
என்னது? ஏமா சாப்பிட்டு வர கேப்ல கடை உங்களுதுன்றீங்க, என்னமோ வியாபாரம் பண்ண வந்தீங்கன்னு பார்த்தா கட்சியில எல்லா பொருளுக்கும் ஓனர்ன்றீங்க. என்ன நினைச்சுங்கிறீங்க? எங்கடா போனானுங்க இந்த பசங்க? டேய் இங்க வாங்க இங்க.
பசங்களா? பசங்களா இல்ல, ரெண்டு இந்திக்காரனுங்க தான் இருந்தானுங்க. அவனுங்க தான் சேரை என்கிட்ட வித்துட்டு போனானுங்க. பிளேட்டு டைம் ஆச்சுன்னு கிளம்பி போயிட்டானுங்க அவசர அவசரமா.
ஏமா நான் சின்ன பசங்களை விட்டு போனோமா, நீங்க இன்னும் பெரிய ஆளுகிட்ட வாங்கினன்றீங்க. என்ன நினைச்சுங்கிறீங்க? என் கடமை அது. நான் சாப்பிட்டு வரலான்னு போன லஞ்ச் டைம்ல அதுக்குள்ள இவன் கடையை வித்துட்டு நீங்க துட்டை யாருக்கிட்டயோ கொடுத்து ஏமாந்துட்டு இப்ப என்கிட்ட வந்து கேட்டுக்கிறீங்க. முதல்ல வேகமா இந்த பக்கம்.
ஏக்கா, நான் தான் சொன்னேன்ல, வந்த உடனே அவனுக்கு ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறானுங்க, அவனுங்களை நம்பாதேன்னு. பாத்தியா இவரு என்ன சொல்றாருன்னு?
அதெல்லாம் பரவாயில்ல, சேருக்கு நாங்க 10,000 ரூபாய் குத்துக்கிறோம். அந்த 10,000 ரூபாய் கொடுங்க, நாங்க கம்பெனி போயிடுவோம்.
என்னது? ஏமா 2 லட்ச ரூபாய் சரக்கு வாங்கி நான் போட்டு இன்னும் 10 பைசா கூட காசு எடுக்காம இருக்கேன். நீ என்ன 10,000 கொடுன்ற? ஏய் முதல்ல வெளியே வாங்க. அப்படியே போட்டேனா
அவனை பார்த்தாலே பயமா இருக்குதுடா. நம்ம ஓடிடலாம் வாடா. 10,000 ரூபாய் போனா போது. மூஞ்ச பட்டு நல்லா வருது.
நம்ம 10,000 ரூபாய் போச்சு.
ஓடிடுங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அவ்வளவுதான். பாத்தீங்களாங்க, இந்த உலகத்துல எந்த பொருளுமே வச்சுட்டு நம்பி போக முடியல. காலம் ரொம்ப கெட்டு போயிக்குது. நம்ம பொருளை நம்ம தாங்க பாத்துக்கணும். வாழ்க்கையில யாரையும் நம்பாதீங்க, புரியுதுங்களா?